முக்கிய செய்தி, இன்று இரவு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்திக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்கள். இன்று இரவு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்கள் சந்திக்க இருக்கிறார்கள். அதை முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது நிர்வாக ஆசிரியர் தியாகச்செம்மல் இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். வணக்கம் சார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை கட்சி தலைவர்கள் சந்திக்க இருக்கிறார்கள். இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
தற்போது நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய செவன் எல்கேஎம் என சொல்லப்படக்கூடிய பிரதமர் இல்லம் அமைந்துள்ள சாலையில் ஒட்டுமொத்த இந்திய ஊடகங்களும் குழுமியிருக்கிறார்கள். மிக முக்கியமாக அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்றால், ஆட்சி அமைக்க உரிமை கோரும் கடிதம், அதாவது தனக்கு ஆட்சி அமைப்பதற்கான போதிய இடங்கள் இருக்கின்றன என்பதை கூட்டணி கட்சி தலைவர்கள் தரக்கூடிய ஆதரவு கடிதத்தோடு சென்று எப்போது பிரதமர் நரேந்திர மோடி குடியரசுத் தலைவரை சந்திப்பார் என்கிற கேள்விதான். இன்று மதியம் அவர் சந்தித்து தனது அமைச்சரவை ராஜினாமா கடிதம், தனது ராஜினாமா மற்றும் அமைச்சரவை ராஜினாமா கடிதத்தை கொடுத்துவிட்டு வந்த பிறகு எப்போது அவர் செல்வார் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. கடந்த இருபது நிமிடங்களுக்கு மேலாக இன்றைக்கு இங்கே பிரதமருடைய நான் இருக்கக்கூடிய பகுதிக்கு எதிர்ப்புறம் இருக்கக்கூடிய பிரதமர் இல்லத்தில் அந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், சிராக் பாஸ்வான், வேறு சில கட்சிகளுடைய தலைவர்கள் அனைவரும் ஒன்று கூடியிருக்கிறார்கள். முக்கிய பொருள் விவாதங்கள், முக்கிய பொருள்கள் மீதான விவாதங்கள், குறிப்பாக சில ஊடகங்கள் குறிப்பிட்டது போன்று மினிஸ்ட்ரியல் பர்த், அமைச்சரவை இடங்கள் எல்லாம் இங்கு இன்றைக்கு பெரிதளவுக்கு பேசப்படவில்லை. இஷ்யூ பேஸ்டு சப்போர்ட், சில அடிப்படை பிரச்சனைகள் சார்ந்த ஆதரவு, அதுவும் குறிப்பாக கடந்த காலங்களில் சந்திரபாபு நாயுடுவினாலும் நிதிஷாலும் வைக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு இப்போது பாஜக என்ன நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது என்பது குறித்த விஷயங்களும், பாஜக தரப்பில் கூட்டணி கட்சியில் என்ன எதிர்பார்ப்பு இருக்குது என்பது குறித்து மட்டும் பேசிவிட்டு மினிஸ்ட்ரியல் பர்த், அதாவது அமைச்சரவையில் இடத்தை உறுதி செய்துவிட்டு ஆதரவு கடிதத்தை பெற்று இன்று இரவே குடியரசுத் தலைவரை சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. தற்போது குடியரசுத் தலைவர் மாளிகை வட்டாரத்தில் விசாரிக்கும் போது இன்று இரவு பத்து மணி வரை கால அவகாசம் கேட்கப்பட்டிருப்பதாகவும், இன்று பத்து மணிக்குள் கால அவகாசம், இன்று பத்து மணிக்குள் கூட்டம் நடைபெற்று முடிந்தால் பத்து மணிக்குள்ளாகவே சென்று அந்த ஆதரவு கடிதத்தை பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா, தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் ஆகியோர் வழங்க இருக்கிறார்கள். ஒருவேளை இன்று பத்து மணிக்குள் முடியவில்லை என்றால் நாளை காலை செல்வார்கள் என்று ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக சொல்லப்பட்டது. ஆனால் இப்போது கிடைத்திருக்கக்கூடிய உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் அடிப்படையில் இன்று இரவே குடியரசுத் தலைவர் சந்தித்து ஆட்சி அமைப்பதற்கான உரிமை கோரக்கூடிய கடிதத்தை பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா மற்றும் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ஆகியோர் கொடுக்க இருக்கிறார்கள். மொத்தம் ஏழிலிருந்து எட்டு பேருக்கான அந்த நேரம் என்பது வாங்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. சுமூகமாக எல்லாம் போகும் என்ற அடிப்படையில் ஒரு புறத்தில் பாஜக தரப்பில் எல்லா ஏற்பாடுகளும், ஆட்சி அமைக்க உரிமை கோரக்கூடிய ஏற்பாடுகள் என எல்லா ஏற்பாடுகளும் ஒரு புறத்தில் நடந்து வருகின்றன. இன்னும் சொல்லப்போனால் நிதிஷ்குமாரும் இன்று இரவே பாட்னா திரும்புவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருப்பதாக நமக்கு பீகார் மாநிலத்திலிருந்து கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. சந்திரபாபு நாயுடு இன்று வருபவர் ஆட்சி அமைப்பதற்கான உரிமை கோர விஷயங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் முடித்துவிட்டு நான் இன்னும் ஒரு ஒரு நாட்கள், அதாவது ஏழாம் தேதி அல்லது எட்டாம் தேதிக்குள்ளாக ஆந்திரா திரும்ப வேண்டிய அவசியம் இருக்கிறது. பிரதமராக பதவியேற்ற பிறகு ஆந்திர முதலமைச்சரினுடைய பதவியேற்பு விழா ஒன்பதாம் தேதி நடைபெற பதவியேற்பு விழாக்கு நரேந்திர மோடி செல்வாரா அல்லது அதுக்கு முன்பு செல்வாரா என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. அதற்கு முன்பு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏன்னா எட்டாம் தேதி பிரதமராக மோடியாக மோடி பிரதமராக பதவியேற்பதற்கான நேரம் வாங்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு சொல்லி இன்று இரவே ஆட்சி அமைக்க உரிமை கோரக்கூடிய கடிதத்தை வழங்குவார்கள் என்கிற தகவல் நமக்கு உறுதிப்படுத்தப்பட்ட த வட்டாரங்களிலிருந்து கிடைத்திருக்கின்றன யுவராணி. அந்த அடிப்படையில் இன்னும் சற்று நேரத்தில் அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் பாஜகவினுடைய அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பு அமைப்பிடமிருந்து நமக்கு வரும். அநேகமாக News7 Tamil தான் இந்த செய்தியை முதல் முறையாக உறுதி செய்து வெளியிட்டிருக்கிறோம் என்று நம்புகிறேன். அந்த அடிப்படையில் இந்த கூட்டம், இப்போது நடைபெறக்கூடிய கூட்டம் என்பது ஆதரவு என்கிற தளத்தில் உறுதி செய்து விட்டார்கள். ஆனால் எதன் அடிப்படையில் ஆதரவு, எந்த பிரச்சனையில் என்ன நிலைப்பாடு என்பதை என்பதற்கான விவாதங்கள் தான் தற்போது நடைபெற்று வருகின்றன. இந்த விவாதங்கள் முடிந்த உடனே ஒரு ஒரு டீ பார்ட்டிக்கும் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வழங்கக்கூடிய ஒரு டீ பார்ட்டிக்கு, அந்த டீ பார்ட்டி குடியரசுத் தலைவர் சந்தித்து விட்டு வந்த பிறகா அல்லது அதற்கு முன்பா என்பது மட்டும்தான் இன்னும் நம்மளால் உறுதி செய்ய முடியல. இங்கே பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடியினுடைய வீட்டிலிருந்து வாகனங்கள் வெளியே வரக்கூடிய பாதையில் தான் ஊடகங்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. சில முக்கியமான ஆதாரப்பூர்வமான தகவல்கள் அடிப்படையில் தான் நம்ம இந்த தகவல்களை வழங்கி வருகிறோம் யுவராணி.
தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்கள் குடியரசுத் தலைவரை சந்திக்க இருக்கிறார்கள். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தியாகச்செம்மல்.